பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாடி நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையினை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நாம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே இறைவா, உமடியார்களாகிய நாங்கள் என்றும் மன உடல் நலம் பெற்று மகிழ செய்தருளும். என்றும் கன்னியான மாட்சி நிறைந்த புனித ஆரோக்கிய அன்னையின் பரிந்துரையால் இன்றைய துயரங்களினின்று விடுதலை பெறவும் நிலையான பேரின்பத்தை துய்த்துணரவும் எங்களுக்கு அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் பாருக்கு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் பனிரெண்டு மற்றும் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. இஸ்ரேலின் புகழை நிலைநாட்டும் என் மக்களே, வீறு கொள்வீர். நீங்கள் வேற்றினார்த்திடம் விற்கப்பட்டது உங்கள் அழிவிற்காக அன்று, நீங்கள் கடவுளுக்கு சினமூட்டியதால் தான் பகைவரிடம் ஒப்படைக்கப்பட்டீர்கள். கடவுளை விடுத்து பேய்களுக்கு பலியிட்டதால் உங்களை படைத்தவருக்கு சினமூட்டினீர்கள். உங்களை பேணி காத்து வந்த என்றும் உள்ள கடவுளை மறந்தீர்கள். உங்களை ஊற்றி வளர்த்த எருசலேமை வருத்தினீர்கள். கடவுளின் சினம் உங்கள் மீது வரக்கண்டு எருசலேம் கூறியது, சீயோனில் அண்டை நாட்டவரே கேளுங்கள், கடவுள் எனக்கு பெருந்துயர் அனுப்பியுள்ளார். ஏனெனில் என்றும் உள்ளவர் என் புதல்வர் புதல்வியர் மீது சுமத்திய அடிமைத்தனத்தை நான் கண்டேன். மகிழ்ச்சியோடு நான் அவர்களை பேணி வளர்த்து வந்தேன். ஆனால் அழுகையோடும் துயரத்தோடும் அனுப்பி வைத்தேன். நானோ கைம்பெண், எல்லாராலும் கைவிடப்பட்டவள். என் பொருட்டு யாரும் மகிழ வேண்டாம். என் மக்களின் பாவங்களை முன்னிட்டு நான் தனிமையில் விடப்பட்டுள்ளேன். ஏனெனில் அவர்கள் கடவுளின் சட்டத்தை விட்டு விலகிச் சென்றார்கள். என் மக்களே, வீறு கொள்வீர், கடவுளை நோக்கி கூக்குரலிடுவீர். இத்துயர்களை உங்கள் மீது அனுப்பி வைத்தவர் உங்களை நினைவு கூறுவார். கடவுளை விட்டு அகன்று செல்வதில் முன்பு நீங்கள் முனைந்து நின்றீர்கள். அதைவிட பன்மடங்கு ஆர்வத்துடன் அவரை தேடும் பொருட்டு இப்பொழுது அவரிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் இக்கேடுகளை உங்கள் மீது வரச் செய்தவரே உங்களுக்கு முடிவில்லா மகிழ்ச்சியையும் மீட்பையும் அருள்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பல்லவி. ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி சாய்க்கின்றார்.
ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி சாய்க்கின்றார்.
எளியோர் இதை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். கடவுளை நாடி தேடுபவர்களே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கின்றார். சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை. பல்லவி.
ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி சாய்க்கின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்து, இறை திருவார்த்தைகள் பதினேழிலிருந்து இருபத்தி நான்கு முடிய. அனுப்பப்பட்ட எழுபத்தி இரண்டு பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக் கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுள்ளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகனுக்கு யார் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார்.
ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நம்முடைய திரு அவையானது புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய நினைவை கொண்டாடி மகிழ்கின்றது. அன்புமிக்கவர்களே, இவருடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்க்கின்ற போது அவர் செல்வராக இருந்தாலும் ஏழையாக வாழ வேண்டும் என்று தீர்மானித்தவராக இருக்கின்றார். ஆகவே அவருடைய வாழ்க்கையிலே இரண்டு அழைப்புகளை நாம் பார்க்கின்றோம். முதலாவது அழைப்பு எப்போது அவருக்கு வருகிறது என்று சொல்லுகின்ற போது, ஒரு போர் வீணான் வீரனாக அவர் போருக்காக தன்னை தயார்படுத்தி அவர் செல்லுகிறார். அந்த நேரத்திலே இரவிலே ஒரு இடத்திலே அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த உறக்கத்திலே ஒரு காட்சியானதை அவர் காணுகின்றார். அந்த காட்சியிலே ஏதோ ஒன்றை ஆண்டவர் இயேசு அவருக்கு காண்பிக்கின்றார். அதை என்ன என்று அவர் பார்த்தபோது அது எல்லாம் படைக்கலன்கள். ஆகவே படையின் ஆயுதங்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு அவருக்கு காட்டுகிறார். அந்த ஆயுதங்களில் எல்லாவற்றிலும் சிலுவை சின்னமானது அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் அவர் பார்க்கின்றார். ஆகவே இது என்ன என்பதை புரிந்து கொள்ளாதவராக தன்னுடைய வாழ்க்கையிலே கடவுள் இன்னும் ஒரு சிறந்த போர் வீரனாக தான் நம்மை உருவாக்குகின்றாரோ என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் இறுதியாக தான் அவருக்கு புரிந்தது, ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார் என்றால், நீ உன்னுடைய பணியாளருக்கு சேவை செய்யாதே, உன்னுடைய எஜமானாகிய எனக்கு நீ சேவை செய். இதுதான் அவருடைய வாழ்க்கையிலே முதலாவதாக அவர் பெற்றுக்கொண்ட காட்சி. அன்பு மிக்கவர்களே, இரண்டாவதாக அவர் பெற்றுக்கொண்ட காட்சியை நாம் பார்க்கின்ற போது தமியான் என்கின்ற ஒரு ஆலயத்திலே ஜெபிப்பதற்காக செல்லுகிறார். அங்கே பாடுபட்ட சுரூபமானது வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்றார். அப்போது அந்த பாடுபட்ட சுரூபத்திலிருந்து ஆண்டவர் இயேசு பிரான்சிஸ்கு அசிசியாரை நோக்கி இந்த வார்த்தைகளை சொன்னார். இதோ என்னுடைய ஆலயம் பழுதடைந்திருக்கிறது, ஆகவே இந்த ஆலயத்தை செப்பனிடு, சீர்படுத்து என்கின்ற ஒரு அழைப்பை தருகின்றார். ஆகவே அப்போது சுற்றிலும் முற்றிலுமாக அசிசியார் பார்க்கின்றார், ஆலயம் மிக மோசமாக பழுதடைந்த நிலையில் இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் இந்த ஆலயத்தை தான் புதுப்பிக்க சொல்லுகிறார் என்று அனைத்து மக்களிடமிருந்தும் பணத்தை திரட்டி அந்த ஆலயத்தை அவர் புதுப்பிக்கின்றார். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை அவரிடம் உணர்த்தவில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு எதை சொன்னார் என்று பிற்காலத்திலே அவர் புரிந்து கொண்டார். ஆகவே ஆலயம் என்று சொல்லுகின்ற போது என்னுடைய திருச்சபை பழுதடைந்திருக்கிறது, என்னுடைய திருச்சபையை மீண்டும் புதுப்பிக்க ஒரு மாபெரும் அழைப்பை உனக்கு நான் தருகிறேன் என்று அந்த அழைப்புக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை தேர்ந்து கொள்ள அசிசியாருக்கு ஆண்டவர் தெளிவை தருகின்றார். ஆகவேதான் பதினொன்று அருட்சகோதரர்களை கொண்டு ஒரு துறவற சபையை ஆரம்பிக்கின்றார். ஆரம்பித்தவர் அப்போது இருந்த திருத்தந்தையிடம் அனுமதி பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார். திருத்தந்தையும் அவருக்கு அனுமதியை தருகின்றார். அன்பு மிக்கவர்களே, அதற்கு முன்னதாக இரவிலே திருத்தந்தை உறங்குகின்ற போது அவருக்கு ஒரு காட்சி தென்படுகிறது. அந்த காட்சி என்ன என்று பார்க்கின்ற போது, புனித பிரான்சிஸ்கு அசிசியார் ஒரு மாபெரும் ஆலயத்தை தன்னுடைய கரத்தினால் அதை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை அவர் காணுகிறார். ஆகவே திருத்தந்தைக்கே அத்தகைய ஒரு காட்சியை ஆண்டவர் கொடுத்து இவர்தான் திருச்சபையை சீர்படுத்த போகிறார் என்கின்ற ஒரு மாபெரும் அழைப்பு பணியை இவர் கடவுள் இவருக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டுதான் அந்த நேரத்திலே திருத்தந்தை அவருக்கு அந்த அனுமதியை கொடுத்தார். அன்பு மிக்கவர்களே, இந்த பதினொன்றாம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளிலே திருச்சபையானது சற்றே மாறுபட்ட பாதையில் சென்று கொண்டிருந்தது. மாறுபட்ட பாதை என்று சொல்லுகின்ற போது ஏழை எளியவர்களை ஒதுக்கிவிட்டு திருச்சபையானது ஒரு பணக்கார திருச்சபையாக மாற்றம் பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. ஆகவே அத்தகைய ஒரு சூழலில் தான் ஏழை எளியவர்கள், துன்புறுகிறவர்கள், நோயாளர்கள் எல்லாம் ஒதுக்கப்படுகின்றார்களே என்கின்ற ஒரு குரலொழியானது எழுப்பப்படுகிறது. ஆகவேதான் ஆண்டவர் அந்த தருணத்திலே திருச்சபையை ஒழுங்குபடுத்துவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் பிரான்சிஸ்கு அசிசியாருடைய அழைப்பை பார்த்த திருத்தந்தையர்களும் ஆயர்களும் ஏராளமான குருக்களும் துறவிகளும் மனமாற்றம் அடைந்தார்கள் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்கிறது. ஆகவே இயேசுவின் பிரியமானவர்களே, அத்தகைய ஒரு மாபெரும் அழைப்பை தன்னுடைய வாழ்க்கையிலே அசிசியான் பெற்றுக்கொண்டார். அது மட்டுமல்ல, கடவுள் எல்லா இடங்களிலும் உயிரோடு வாழுகின்றார். ஆகவேதான் இயற்கையிலே உறைந்த கடவுளை அவர் காண ஆரம்பித்தார். ஆகவேதான் இயற்கையிலே இருக்கின்ற அனைத்து உயிர் இனங்களையும் அவர் அண்ணன், தம்பி, தங்கை என்று அவர்களை ஒரு பாச பிணைப்போடு அழைத்தார் என்று அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த இயற்கையின் மீது ஆர்வம் கொண்டவராக, இந்த இயற்கையும் இந்த இயற்கை படைத்த கடவுளுக்கு என்றுமே மாட்சிப்படுத்துகின்ற ஒரு மாபெரும் புனிதராக என்றும் இருந்தார். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுபத்தி இரண்டு சீடர்களை தன்னுடைய பணிக்காக அனுப்புகிறார். ஆகவே பணியெல்லாம் முடித்த பிறகு அவர்கள் மீண்டுமாக மகிழ்ச்சியோடு ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார்கள். ஆண்டவரே, இதோ உமது பெயரால் எல்லா அசுத்த ஆவிகளையும் எங்களால் ஓட்ட முடிந்தது, நோய்களை எல்லாம் எங்களால் சுகப்படுத்த முடிகின்றது என்று மகிழ்ச்சியாக இயேசுவிடம் வந்து அந்த மகிழ்ச்சியை அவர்கள் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் ஒன்றை ஆண்டவர் அங்கே அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறார். ஆகவே இதுவல்ல உண்மையான மகிழ்ச்சி. உண்மையான மகிழ்ச்சி என்ன என்றால், விண்ணகத்தில் உங்கள் பெயர்கள் எழுதப்பட்டிருக்கின்றன அல்லவா, அதுதான் உண்மையான மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அன்பு மிக்கவர்களே, விண்ணகத்திலே எப்போது நம்முடைய பெயர்கள் எழுதப்படும்? எப்போது உண்மையாகவே நான் மனமாற்றத்தை நோக்கி செல்லுகிறேனோ, உண்மையான மனமாற்றத்தை நான் பெற்றுக்கொள்ளுகிறேனோ, அப்போதுதான் அந்த விண்ணகத்திலே என்னுடைய பெயரும் உங்களுடைய பெயரும் எழுதப்படும். ஆகவேதான் நாம் பார்க்கின்றோம், மிக முக்கியமாக வரி தண்டுபவர்கள் மனமாற்றம் பெற்ற போது அல்லது பாவிகள் மனமாற்றம் பெறுகின்ற போது அதனுடைய மகிழ்ச்சி எங்கே பிரதிபலிக்கின்றது என்றால் அது விண்ணகத்திலே பிரதிபலிக்கப்படுகிறது. ஆகவே ஒரு பாவி மனம் மாறுகின்ற போது விண்ணகத்திலே மகிழ்ச்சி உண்டாகுகிறது என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே எங்கே மனமாற்றம் நிகழ்கிறதோ அன்று விண்ணகத்தில் நம்முடைய பெயர்கள் எழுதப்படுகின்றன. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அத்தகைய ஒரு மீட்பின் செய்தியை கொடுக்கின்றவராக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்று காலம் வெவ்வேறாக இருக்கிறது. இன்று நம்முடைய பெயர்களை எங்கெல்லாம் தேடுகிறோம்? பெயர்கள் ஒன்று எங்கேயாவது நம்முடைய சொத்துக்களில் பெயர் இருக்கிறதா பாருங்க, அதுதான் தேடிக்கொண்டிருக்கிறோம். என்னுடைய பெயர் இல்லையே, எங்கள் அப்பா எனக்கு எழுதினார், எங்கள் அம்மா எழுதினாங்களா, எங்கள் தாத்தா பாட்டி எனக்கு ஏதாவது எழுதி வைத்திருக்கிறார்களா, அதை நாம் தேடுகிறோம். அல்லது கல்வெட்டுகளில் நம்முடைய பெயர்களை இன்று தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாகவே எங்கே நம்முடைய பெயர்கள் இருக்க வேண்டும் என்றால் விண்ணகத்திலே நம்முடைய பெயர்கள் பொறிக்கப்பட வேண்டும். அந்த விண்ணகத்திலே பெயர்கள் எழுதப்பட வேண்டும் என்றால் நாம் புனித பிரான்சிஸ்கு அசிசியாரை போல எல்லாவற்றையும் இழக்க தயாராக இருக்க வேண்டும். மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார், எல்லாவற்றையும் தூக்கி எறிந்தார். சாதாரண ஒரு சாக்கு உடை அணிந்து தன்னுடைய வாழ்க்கையை கடைசி வரையிலும் அவர் கடந்து சென்றார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகிற இயேசுவின் பிரியமான, இன்று நமக்கும் ஆண்டவர் கொடுக்கின்ற செய்தி அதுதான். உண்மையாகவே உங்கள் பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட வேண்டுமோ அதற்காக தயார்படுத்துங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே என்றுமே ஆண்டவர் எல்லா வசதிகளையும் கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்தி ஏழை எளியவர்களுக்காக வாழ்கின்ற ஒரு வாழ்வை நாம் தேர்ந்து கொண்டு நல்லதொரு மனமாற்றத்தை பெற்றவர்களாக விண்ணகத்தை நோக்கி நம்முடைய பயணம் என்றுமே இருக்கப் போகிறது. ஆகவே அந்த விண்ணகத்திற்கு உரியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள தொடர்ந்து இத்திருப்பலியில் நாம் ஜெபிப்போம். ஆமென்.
அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயேற்பார் ஆண்டவரே. அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயேற்பார் ஆண்டவரே. பாவி என்றிம்மை பாராமல் பாவத்தின் தீர்வையை அடையாமல், பாவி என்றிம்மை பாராமல் பாவத்தின் தீர்வையை அடையாமல் பரிகாரம் என ஏற்றிடுவார், பலியாயமை மாற்றிடுவார்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் திருமகனுடைய தாயின் நினைவை கொண்டாடுகின்ற நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். இப்பலியின் காணிக்கை உமது எல்லையற்ற அருள் துணையால் உமக்கு நிலையான கொடையாக மாறுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கன்னியான புனித ஆரோக்கிய அன்னையினுடைய நினைவு நாளில் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தூய ஆவி நிழலிட்டதால் அந்த அன்னை உம்முடைய உம்முடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கன்னிமையின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாகி எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு தந்தார். அவர் வழியாகவே உமது மாண்பை வானத்தூதர் புகழ்கின்றனர், தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர், அதிகாரம் செலுத்துவோர் உம் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றிலுள்ள ஆற்றல்களும் செராஃபின்களும் ஒன்று கூடி அக்களிக்கின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்துக் கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையோடு இறைஞ்சி புகழ்ந்து அக்களித்து சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பு தரும் இக்கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் அது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து மத திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் நினைவு கூறுகின்ற புனித பிரான்சிஸ்கு அசிசியார் மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த செபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் செபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருளுமை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் நிலத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்கு அளிப்பதாக. ஆமென்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் திருமகனுடைய தாயின் நினைவை கொண்டாடுகின்ற நாங்கள் நிலையான மீட்பில் பங்கு பெற உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் உமது அருளின் நிறைவால் மாட்சியுறுகின்ற நாங்கள் மீட்பின் தொடர் வளர்ச்சியை துய்த்து உணர செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய அன்னையின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.